கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. ஒரு நொறுங்குண்ட இருதயம் தேவை. தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை. நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை. அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியை எல்லாம் நனைத்தது. ஆதியாகமம் 2:5-6. பூமியிலிருந்து எழும்பிய மூடுபனியினால் பூமியை நனைப்பதில் தேவன் விருப்பமுள்ளவராயிருந்தார். பூமியிலிருந்து எழும்பிய மூடுபனியானது பூமிக்குரிய பற்றுகள் எல்லாவற்றிலிருந்தும் தங்களை காத்துக்கொண்டு அவை யாவற்றிற்கும் மேலானதொரு தூய்மையான உன்னத ஜீவியம் செய்யும் பரிசுத்தவான்களுக்கு ஒப்பிடப்படலாம். மற்றவர்களில் உள்ள வறண்ட அனுபவங்களை நீக்கவும் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இருக்கவும் தேவன் அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை உபயோகிப்பதில் பிரியமுள்ளவராயிருக்கிறார். மனிதன் பாவம் செய்த நாள் வரை நிலத்தை பண்படுத்துவதில் பாடுபட வேண்டிய அவசியம் அவனுக்கு இருக்கவில்லை. அவ்வாறே மனிதன் பாவம் செய்யும் வரை அவனுடைய இருதயம் மிருதுவானதாக, பூரணமானதாக, பாவமற்றதாக இருந்தபடியினால் அது நொறுக்கப்பட வேண்டிய யாதொரு அவசியமும் இருக்கவில்லை. ஆனால் மனிதன் பாவம் செய்த போது தேவன் பூமியை சபித்தார். அது முள்ளையும் குறுக்கையும் முளைப்பித்தது. அப்பொழுது மனிதன் பாடுபட்டு நிலத்தை பண்படுத்த வேண்டியதாயிற்று. முள்ளும் குறுக்கும் மனிதனுடைய விழுகைக்கு பின் அவனில் வளர்ந்த தீய சுபாவங்களுக்கு ஒப்பிடப்படலாம். இப்படிப்பட்ட தீய சுபாவங்கள் நம்மிலிருந்து அகற்றப்படும்படியாக நாம் ஓர் நொறுங்குண்ட இருதயத்துக்காக பிரயாசப்பட வேண்டும். கனி வகைகளையும் பூக்களையும் உபயோகமுள்ள மற்ற பல மரங்களையும் விளையச் செய்வதற்கு நிலத்தை பண்படுத்துதல் அவசியமாயிருந்தது. அவ்வாறே நம்மில் சுகந்த வாசனை வீசக்கூடிய ஜீவியமான பூக்கள், திவ்ய சுபாவங்களும் கனிகள் உண்டாக வேண்டும் மாயின் நம்முடைய கடினப்பட்ட இருதயம் நொறுக்கப்பட வேண்டிய அவசியமே ஆகும். அன்பான தேவ பிள்ளையே, நாம் யாவருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்றாக மாறும்படி ஒரு நொறுங்குண்ட இருதயத்துக்காக பிரயாசப்பட்டு நம்மிலுள்ள தீய சுபாவங்கள் எல்லாவற்றையும் அகற்றி வாசனை வீசக்கூடியதும் தெய்வீகமானதுமான சுபாவத்தை நம்மில் விருத்தி செய்து கொள்வோமாக. ஆமேன்.